ஐயாயிரம் பத்தாயிரம் இருக்கவன் அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு ஆசைப்படுறான். பத்து லட்சம் இருக்கவன் ஒரு கோடி ரூபாய்க்கு ஆசைப்படுறான். அந்த மாரி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஆசை, ஒவ்வொரு கனவு, அ ஒவ்வொன்னு இருந்துகிட்டே தான் இருக்கு. யாருக்குமே வந்து காசோட தேவை வந்து குறைஞ்ச பாடோ, குறைஞ்சது எ கிடையாது கண்டிப்பா. பணம் பத்தும் செய்யும். பணம் பதினாறும் செய்யும். பணம் பதினாறும் பதினாறாயிரமும் செய்யும். அதான் உண்மை என்னைய பொறுத்தவரைக்கும். ஸோ பணம் தான் அந்த உலகத்தோட ஒரு எந்திரம், ஒரு கோல் அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆனா அந்த பணத்த சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நெறைய பேர் நெறைய வழிகள யூஸ் பண்றாங்க. ஆனா அதெல்லாம் நிரந்தரமா இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் என்னைய பொறுத்தவரைக்கும் சந்தேகம் தான். ம். அது எப்ப வேணாலும் மாறலாம் என்னை பொறுத்தவரைக்கும். அதுக்கு நேர்மையா இருக்கிறது மட்டும் தான் வழி அப்படின்னு எனக்கு தோணுது. நேர்மை அது நெறைய பக்கம் கேள்விப்படாத ஒரு விஷயமாவும் இருக்கும். அ நெறையா பேரு நேர்மைனா என்ன அப்படின்னு கேட்குற மாரியும் இருக்கும். ஏன்னா, ஆளாளுக்கு அவங்கவங்களோட கடமையும், அவங்கவங்களோட வாழ்க்கையும், அவங்கவங்களோட சூழ்நிலை, அவங்கவங்களோட பொருளாதார பிரச்சனை அவங்கள துரத்திக்கிட்டே தான் இருக்கும். அது மாறாது. என்னைக்குமே மாறவும் மாறாது. ஸோ அவங்கவங்களுக்கு பணம் தேவை. அ பணத்த வச்சு வாழணும். அ அந்த மாரி கண்டிப்பா இருப்பாங்க. ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். உன் பிள்ளை. லைட் போடு. Live போட்டிருக்கேன். லைட் போடு.
யாருமே இல்லையா?
யாருமே இல்ல. சரி நம்மளா லைட் live போட்டுக்கலாம் அப்படின்ட்டு live போட்டேன். இங்க பாரு நிலா. பேசு. ம். முக்கியமா இருந்தா என்ன பண்ணிட்டு இருக்க? மொபைலு. ஏன் மொபைல் பார்க்குற இந்நேரத்துல? ஏன் மொபைல் பார்க்குற? என்னது?
வைகின்ற பாட்டு.
லை இனிமேல்லாம் மொபைல் குடுக்குறது குழந்தைகள்ட்டருந்து யாராலயும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இனி வர்ற காலம் ரொம்ப மோசமா இருக்கும். மொபைல் குடுத்து, குடுத்து, குடுத்து குழந்தைங்க பூரா கெட்டு போயிரும். இங்க பாருங்க. இப்ப மணி என்ன ஆகுது? எனக்கு மணி இப்போ பன்னெண்டு ஆக போகுது. பன்னெண்டு மணிக்கு இப்படித்தான் வந்து மொபைல் பார்த்துட்டு இருக்குதுங்க குழந்தைங்க. நீங்களே ஒரு வழி சொல்லுங்க. இல்லன்னா.
நீங்க தான் சொல்லணும்.
ஒண்ணு அ மொபைல் பார்க்காம இருக்கிறதுக்கான வழி என்னன்னு? நீங்க சொல்லலாம். நீ மூடிக்கிட்டு போய் படு அப்படின்ட்டு. அது கரெக்ட்டு தான். நம்மளே மொபைல் பார்த்துட்டு தான் இருக்கோம். குழந்தைங்க மொபைல் பார்க்குதுன்ட்டு. ஆனா, நம்ம காலத்துலலாம் நெறையா குழந்தைங்க விளையாடுவாங்க. ஆனா, இப்பலாம் யார் எங்க விளையாடுறாங்க? என்ன பண்றாங்க? ஹாய் நிலா. நிலா இங்க பாரு.
டைம்.
ஹாய் நிலா. ராஜா மாமா சொல்லு.
ராஜா.
மணி என்ன ஆகுது? இன்னமும் தூங்காம நீ என்ன பார்த்துட்டு இருக்க? நீ என்ன ஸ்கூலுக்கு போறியா இல்லையா நிலா?
ஆ.
ஸ்கூலுக்கு போறீங்களா?
ஆ.
எப்ப போறீங்க?
நைட்டு போகிறோம்.
இப்ப போறீங்களா?
ஆ.
ம். आपको बहुत बहुत प्यार और चोको बाय. என்ன அதாவது புரியுதா ஒண்ணாடா? ஒண்ணும் புரியலடா. எப்படி இப்படி பண்ணியிருக்கா? டூ ஒரு ஆ. என்ன ராஜா சாப்பிட்டீங்களா? வீட்டுக்கு போயாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா தாடி எப்படின்னா, நல்லா ஃபுல்லா வளர்த்துட்டு, இந்த அளவுக்கு இந்த நல்லா ஃபுல்லா இந்த அளவுக்கு வளர்த்துட்டு, மீசைய நல்லா ஃபுல்லா அந்த பழைய காலத்துல இந்த கிழவங்கலாம் முறுக்கி விட்டுருப்பாங்கல்ல, நல்லா அப்படி இப்படி பொந்துன்னு இப்படி முறுக்கி விட்டு வச்சிடலான்ட்டு இருக்கேன். கெட்டப்ப அப்படியே மாத்திடலாம் அப்படின்னு. நல்லா இருக்குமா? நல்லா இல்லையான்னு தெரியல. ஆனா, சரி பார்க்கலாம். எப்படி இருக்கு அப்படின்னு. நம்ம live போட்டோம்னு வச்சுக்கவே, ஒரு ஆள் கூட பார்க்க மாட்டாங்க. ஒரே வியூ அது என் பொண்டாட்டி வியூ தான் நினைக்கிறேன். அவ்வளோதான். ஏன்னா, அந்த நெறையா பேர் இப்பலாம் யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா, நைட்ல live பார்க்கறது என்ன, ம் அ ஏன்னா இந்நேரத்துக்கும் live போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. live ஓடிக்கிட்டே தான் இருக்கு. YouTubeல வீடியோஸ் போயிட்டே தான் இருக்கு. அவங்கவங்களுக்கு ஒரு இதுதான். நான் சொல்ல வர கருத்து அண்ணா இப்போ. கருத்தெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏதாவது கேளுங்க வேணா நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சத சொல்றேன். கருத்து சொல்ற அளவுக்கு நம்ம பெரிய ஆளாப்பா என்னப்பா ராஜா? அ. நம்மளே யாராவது கருத்து சொன்னா கேட்கற நெலமையில தான் இருக்கோம். நமக்கெல்லாம் கருத்து சொல்ற அளவுக்குலாம் யாரும் ஒண்ணும் பெருசா கிடையாது. மணி இப்போ என்ன கரெக்ட்டா பன்னெண்டு ஆகப்போது. எங்க ஊர்லலாம் சொல்லுவாங்க, அந்த பன்னெண்டு மணிக்கெல்லாம் பன்னெண்டு எட்டரை எங்க ஊர்ல எட்டரை பஸ் வந்துச்சுனாலே எட்டரைக்கு மேல அவ்வளோதான். எல்லாம் தூங்கணும். எட்டரைக்கு மேலலாம் தூங்கிரணும். ஒரு எட்டரை பஸ் வந்துருச்சு இன்னும் தூங்காம என்னடா முழிச்சிட்டு இருக்கீங்க? அப்படிங்கிற மாரி இருக்கும். திருப்பூர திருப்பூர பொறுத்தவரைக்கும் பன்னெண்டு மணி, பதினோரு மணிக்கு மேல தான் நார்மலா தூங்குறதுக்கு ஒரு சரியான நேரம். ஏன்னா, அந்த அளவுக்கு மாறிடுச்சு. எல்லாமே மாறிடுச்சு. அ இங்க இருக்கிற வாழ்க்கை முறையும், வாழ்க்கையும் வேற மாரி தான் இருக்கு. எல்லாருமே அவங்கவங்க பொழப்ப தேடி ஓடி, ஆடி இன்னைக்கு ஞாயித்துக்கிழம. கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு ரிலாக்ஸா படுத்துட்டு காலையில வேலைக்கு போறத நெனச்சாலே இந்த ஸ்கூல் பிள்ளைங்கலாம் சனி, ஞாயிறுலாம் முடிஞ்சு திங்கட்கிழம போறதுக்காக வயித்த கலக்கிட்டு படுத்திருப்பாங்களே! அந்த மாரி தான் இருக்கும் நமக்கும். நாளைக்கு வேலைக்கு போறத நெனச்சாலே, அடடடடடா! ஒரு மாரி பயமாவே இருக்கும் எல்லாத்துக்கும். சரி பார்ப்போம். முடிஞ்சா நாளைக்கு live போட பார்க்குறேன். Good night. எல்லாருக்கும் பாய். பார்த்த ஒரு அஞ்சு பேருக்கும், ஒரு பத்து பேருக்காவது நன்றி. Good night. <laughs>